வாங்க, Suvaiyum Sirpiyamumல மழை காலங்களில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இயற்கையான காளானை வச்சு எப்படி குழம்பு செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த காளான் மெயினாக வேலி ஓரங்களில் தாங்க முளைச்சிருக்கும். மழை காலத்தில் தேடினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
எனக்கு இன்றைக்கி 5 காளான் கிடச்சிதுங்க. காளானில் மண்ணெல்லாம் இருக்கும், அதை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த காளானை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. குழம்பு செய்யறதுக்காக வெங்காயெல்லாம் வணக்கி ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தேங்காய், பட்டை, சோம்பு, வீட்லேயே அரைச்ச கறி மசாலா தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கிட்டு அரைச்சி வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி பட்டை சோம்பு பொடி தாங்க யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட பொடி இல்லைன்னா பட்டை சோம்பை முழுசாக சேர்த்திக்கலாங்க. வரமிளகா வேணாலும் சேர்த்திக்கலாம். நான் அதுக்கு பதிலாக மிளகாய் தூள் சேர்த்திருக்கேங்க. கறி மசால் தூள்லேயே காரம் இருக்குங்காட்டி மிளகாய் தூள் கொஞ்சமாக தாங்க சேர்த்திருக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூளோ மிளகாயோ சேர்த்திக்கோங்க. மசாலாவை நல்லா ஃபைன் பேஸ்ட் ஆகிற வரைக்கும் அரைச்சிக்கோங்க. இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற காளானை சேர்த்திக்கலாங்க. காளானை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்தே நல்லா தண்ணி வருங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்ற தேவையில்லை, அதுலேயே காளான் நல்லா வெந்துருங்க. காளான் ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்திக்கலாங்க. மசாலா ரொம்ப கெட்டியாக இருக்கங்காட்டி கொஞ்சம் தண்ணியும் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. நீங்கள் வில்லேஜ் சைடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மழை காலங்களில் வேலியில் போய் இந்த காளானை கண்டுபிடிச்சி குழம்பு வச்சு பாருங்கள். இந்த குழம்ப சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டன் காளான் குழம்பெல்லாம் கண்டிப்பாக பிடிக்காதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த இயற்கையான காளானுங்க. நல்லா கொதிவிட ஆரம்பிச்சிருச்சுங்க. காளான் மட்டும் வெந்துருச்சான்னு பார்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் இப்போ எடுத்து காமிக்கிற பாருங்க, இது பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதுங்க. இந்த குழம்பு சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.